ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நூல்கள் அனுப்ப வேண்டி விண்ணப்பம் ஒன்றை புத்தக நிலையத்திற்கு கடிதம் எழுதுக. ஓகேவா? எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில புக்குகள் வந்து நமக்கு தேவைப்படுது. அந்த புக்ஸு நம்ம ஆர்டர் பண்ணணும். எங்கே? புக் ஸ்டாலுக்கு. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விண்ணப்ப கடிதம். ஓகேவா? நமக்கு தேவைப்படுறதுனால அது விண்ணப்ப கடிதம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த சைடு நம்ம என்னைக்கு எழுதுகிறோமோ அன்னைக்கு உண்டான டேட்டு, நீங்கள் எங்கேருந்து எழுதுகிறீங்களோ அந்த ஊரோட பிளேஸோட நேம். ஓகேவா? இங்கே பாருங்கள், 20/2/2025 அன்னைக்கு நான் எழுதுகிறேன், திருச்செங்கோடு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அனுப்புனர். இங்கே அனுப்புகிறது யாரோ அவங்களுடைய வீட்டு அட்ரஸ் தான் இங்கே எழுதணும். ஓகேவா? உங்கள் பேர், உங்களுடைய முகவரி, அட்ரஸ். ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் சு ஜார்ஜ் கமா 124 சேலம் ரோடு கமா கோம்பை நகர் கமா திருச்செங்கோடு அப்படின்னு எழுதியிருக்கேன். ஓகேவா? இது வந்து நம்மளுடைய அட்ரஸ். அனுப்புனர் அப்படிங்கிறது நம்மளுடைய முகவரி. ஓகேவா? யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்க தான் பெறுநர். அடுத்து பாருங்கள், எந்த புக் ஸ்டாலுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா அண்ணா புத்தக நிலையம். ஓகேவா? அந்த புக் ஸ்டாலுக்கு தான் நான் வந்து எழுதுகிறேன். அதனால் அவங்க பெறுநர். அது எங்கே இருக்குது, அதோட முகவரி. ஓகேவா? நீங்கள் எங்கே உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அங்கே எழுதிக்கலாம். நான் வந்து அண்ணா புத்தக நிலையம், புதிய பேருந்து நிலையம், ஈரோடு. ஓகேவா? இப்படி எழுதியிருக்கேன். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மதிப்புக்குரிய ஐயா. ஓகேவா? அது வந்து எல்லா விண்ணப்ப கடிதத்துலேயும் இருக்கணும். ஓகேவா? இந்த அனுப்புனர், பெறுநர், மதிப்புக்குரிய ஐயா. ஓகேவா? அடுத்து பாருங்கள், பொருள். பொருளில் வந்து நமக்கு என்ன வேணும் அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். ஓகேவா? இங்கே வந்து கொஸ்டினில் என்ன இருந்துச்சோ அதை தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகேவா? நூல்கள் அனுப்ப வேண்டி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். ஓகேவா? புரியுதா? பொருள் என்ன வந்திருக்கு கொஸ்டினில் இருக்கிறது தான். நூல்கள் அனுப்ப வேண்டி, நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த புக்ஸை வந்து எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். பாருங்கள், அடுத்து வணக்கம். வணக்கம் எழுதணும் கண்டிப்பாக. அடுத்து ஆச்சரியக்குறி. ஓகேவா? ஐயா, நான் மேற்காணும் முகவரியில், நம்ம வீட்டு அட்ரஸ் மேலேயே அனுப்புனரில் எழுதியிருக்கோம். ஓகேவா? அந்த முகவரியில் வந்து வசித்து வருகிறேன். என் பள்ளி படிப்புக்காக பள்ளிப்படிப்பு காரணமாக கீழ்காணும் புத்தகங்கள் தேவைப்படுகின்றது. புரியுதா உங்களுக்கு? நான் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த விலாசத்தில் வசித்து வருகிறேன். எனக்கு வந்து என்னுடைய படிப்புக்காக இந்த புத்தகங்கள்லாம் எனக்கு தேவைப்படுது. அந்த புத்தகங்கள் வந்து கீழ்காணும் கீழே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? மேற்காணும் அப்படிங்கிறது அட்ரஸ் வந்து நம்ம மேலே எழுதியிருக்கோம் அது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அந்த புத்தகங்களை எனது முகவரிக்கு அனுப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எனக்கு அந்த புத்தகங்களை எல்லாம் எனக்கு அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், புத்தகங்களுக்கான தொகையை அஞ்சலாளரிடம் செலுத்தி பெற்றுக்கொள்கிறேன். ஓகேவா? அதுக்கான தொகை அமௌண்ட்டை வந்து நான் வந்து போஸ்ட்மேன் கிட்ட நான் கொடுத்து அந்த புத்தகங்களை வாங்கிக் கொள்கிறேன். ஓகேவா? நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக பணத்தை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல சொல்லியிருக்கோம். ஓகேவா? இப்போ கீழே தான் நம்ம என்னென்ன புத்தகங்கள் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். ஆங்கிலம் முதல் ஆங்கிலம் டு தமிழ் அகராதி எத்தனை? 3. அடுத்து அகநானூறு 2, புறநானூறு 2, திருக்குறள் 5. ஓகேவா? இன்னும் உங்களுக்கு ஏதாவது புக்கு இங்கே தேவைப்பட்டால் நம்ம அங்கே எழுதிக்கலாம். சரியா? புரியுதா? உங்களுக்கு வேறு புத்தகங்கள் தேவைப்பட்டால் கூட அதோட பேரை நம்ம இந்த இடத்துல எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்த பேஜில் பாருங்கள்.
அடுத்து பாருங்கள், இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள மாணவன் சு ஜார்ஜ். ஓகே, இங்கே வந்து இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள மாணவன் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. கமா, கீழே வந்து உங்கள் பேர். ஓகேவா? அடுத்து பாருங்கள், உரைமேல் முகவரி. உரைமேல் முகவரி வந்து கவருக்கு வெளியே அட்ரஸ் எழுதணும்ல, அவங்களுடைய அட்ரஸ், பெறுநர் யாருக்கு நம்ம எழுதுகிறோமோ அவங்களுடைய அட்ரஸ். ஓகேவா? அண்ணா புத்தக நிலையம் கமா புதிய பேருந்து நிலையம் கமா ஈரோடு. ஓகேவா? நான் எந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எழுதியிருந்தால் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எழுதிக்கோங்க. ரைட் ஹேண்ட் சைடு எழுதியிருந்தாங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு எழுதிக்கோங்க. எவ்வளோ ஸ்பேஸ் விட்டு எழுதியிருக்கேன் அந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு எழுதிக்கோங்க. ஓகேவா? கமா இருக்கிற இடத்துல கமாவும், கோலன் இருக்கும் இடத்துல கோலனும் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.